அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து, திருக்குறள் எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ஐயன் வள்ளுவருடைய குறளுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, எண்ணும் எழுத்தும் எனப்படும் அறிவு கண்களை பெற்றவர்களே உயிர் வாழ்வோர் என கருதப்படுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு Academic Committee Matriculation School Society Coimbatore நடத்துகின்ற 15வது விருதுகள் வழங்குகின்ற இந்த நிகழ்வில் இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற ரெவரண்ட் ஃபாதர் டாக்டர் ஆரோக்கிய தடாயுஸ் அவர்களே, இங்கே நமக்கு முன்பு நின்று மிக சுருக்கமாக தன்னுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை வழங்கியிருக்கின்ற செக்ரட்டரி ஆஃப் ACMS Thiru Saravanakumar sir அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய CEO Balamurali sir அவர்களே, பிரைவேட் ஸ்கூலுடைய DO திருமதி புனிதா அந்தோணி அம்மாள் மேடம் அவர்களே, இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ACMS உடைய பொருளாளர் திரு மணிமாறன் அவர்களே, குறிப்பாக நமக்கான இந்த இடத்தை வழங்கியிருக்கின்ற Hindustan College of Arts and சயின்ஸினுடைய செயலாளர் சரஸ்வதி கண்ணையன் அவர்களுக்கும் அந்த குழுமத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் மனசு திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் சிகரம் சதீஷ்குமார் அவர்களுக்கும், கிஸ்கால் ஸ்டீல்ஸினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் ராஜா திருமலை ராஜா அவர்களுக்கும், மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து பெருமதிப்பிற்குரிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பிரின்சிபல்ஸுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இடத்தை வழங்கிய சரஸ்வதி கண்ணையன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று சொன்னால், நிகழ்ச்சி என்னோட நிகழ்ச்சி, இது எங்களுடைய ஆசிரியர்களை கௌரவப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி. அந்த உரிமையில் நான் இந்த நிகழ்ச்சியில் அறிவிக்கப்படாத ஒரு ஒருங்கிணைப்பாளராக நான் என்னை நிலைநிறுத்திக் கொண்டு என்னுடைய நன்றியை இந்த நிர்வாகத்துக்கு தெரிவிக்கிறேன். குறிப்பாக உள்ளே நுழையும் பொழுது எங்களுக்கான அந்த பேண்டு வாத்தியத்திலிருந்து எங்களுடைய ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், NCCயை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் மார்ச் பாஸ் செஞ்ச அந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றிகள். மேடையில் நமக்கான வரவேற்பு நடனத்தை ஆடிய அந்த 15 குழந்தைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அந்த குழந்தைகளுக்கு அந்த நடன பயிற்சியை கற்றுத் தந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி. குறிப்பாக பள்ளிக்கூட நிகழ்ச்சினாலே கொஞ்சம் என்னை அறியாமல் எனக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துடும், ஒரு குதூகலம் வந்துடும். அது மாணவர்களை பாராட்டுவதற்கானது மட்டுமல்ல, எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கான அங்கீகாரம் வழங்குகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தாலும், ஏன்னா செய்கிற பணி அந்த மாதிரியான பணி என்பதற்காக நான் சொல்றேன். நான் இங்கே வருவதற்கு முன்பாக இந்த ACMS பற்றி நான் கேட்கும்போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட 268 பள்ளிகள் இதில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவருக்கான ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக இருக்கக்கூடியவர்களாக கிட்டத்தட்ட ஒரு 29 பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அரசாங்கம் சார்ந்த திட்டங்கள், உங்களுடைய குழு சார்ந்த திட்டங்கள்லாம் உடனடியாக தலைமை ஆசிரியர்கள் கொண்டு செல்வதற்கு ரொம்ப அழகாக அந்த ஹையரார்கி, அந்த சிஸ்டமை ஒரு சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. உள்ளபடியே வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஒரு விருதுகள், ஒரு 25 வருஷம் பணியாற்றி இருக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும், 100% தேர்ச்சி பெறுகின்ற பள்ளிகளுக்கான வழங்குகின்ற அந்த விருதாக இருந்தாலும், டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை பெற்றிருக்கின்ற ஆசிரியர்களை கௌரவப்படுத்துவது என்று பல்வேறு விதத்தில் இன்றைக்கு இது போன்ற விருதுகள் வழங்குகின்ற ஒரு நிகழ்வு. நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்னைக்கு ஒரு உயரத்தில் இருக்கோம், இந்த மேடையில் நாங்களாம் இருக்கிறோம், ஒரு சீஃப் கெஸ்டாக இருக்கிறோம், நாங்களாக இருந்தாலும் சரி, எதிரே அமர்ந்திருக்கின்ற டீச்சர்ஸ் நீங்களாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாத்துக்குமே ஏணிப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. ஆசிரியர் இல்லை என்று சொன்னால் நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரம் இந்த சமுதாயத்திலே கிடைக்காது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆசிரியர் இனத்தை போற்றுகின்ற விதமாக, அங்கீகரிக்கின்ற விதமாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்விலை நாங்களும் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ஆசிரியர் பணி என்பது அர்ப்பணி, அதற்கே அறப்பணி, அதற்கே உன்னை நீ அர்ப்பணி என்று சொல்றாங்க பார்த்தீங்களா, அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆசிரியர் பணி அப்படிங்கிறது வந்து அது வெறும் ஒரு பணியாக மட்டும் சொல்லலாம், அது ஒரு வாழ்வியல். அது உங்களுடைய வாழ்க்கையில பாதி நேரம் இந்த சமுதாயத்திற்குனே நீங்கள் வந்து அதை நீங்க செலவிடுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அது செலவு என்று சொல்வதை காட்டிலும் உங்களுடைய அறிவை இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் செய்கின்ற ஒரு முதலீடாக நான் பார்க்கின்றேன். குறிப்பாக ஒரு என்ஜினியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய டிசைன்ல ஒரு கட்டடம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அதை நின்று பார்த்து அதை மகிழ்ந்து அந்த புலங்காகித உணர்வோடு அதை பார்த்ததுக்கு பிறகு ஒரு தன்னிறைவு அடைவார் ஒரு இன்ஜினியர். ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர் இருக்காருன்னா தன்னுக்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய நோயாளி அந்த நோயை குணப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, அந்த நோயோட வந்தவரை குணப்படுத்தி நல்லா நடமாடுகிறார் என்று சொல்லும்போது அதை பார்த்து தன்னிறைவு அடைவார்கள். ஒரு விவசாயி என்று சொன்னால் ஒரு நல்ல விளைச்சலை கொடுத்ததுக்கு பிறகு அந்த விளைச்சலுக்கான உரிய விலை கிடைக்கும் பொழுது அந்த விவசாயி ஒரு தன்னிறைவு பெறுவார். ஆனால் நம்முடைய ஆசிரியர் மட்டும்தான் இதெல்லாம் சேர்ந்திருக்கின்ற ஒரு நல்ல சமுதாயம் எப்பொழுது உருவாகுமோ அப்பொழுதுதான் அந்த ஆசிரியர் தன்னிறைவு பெறுவார் என்கின்ற அளவிற்கு தாங்கிட்ட படிச்ச பிள்ளைங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல நல்ல வேலையில இருக்கிறாங்கப்பா, அந்த சமுதாயத்துல பாராட்டக்கூடிய அளவுக்கு அந்த பையன் இருக்கிறான்ப்பா, அந்த பொண்ணு இருக்கிறாங்கப்பா அப்படிங்கும் பொழுதுதான் நம்முடைய ஆசிரியரிடமே வந்து தன்னிறைவு பெறுகின்ற அளவிற்கு. இது சொல்றதுக்கு காரணம், நம்முடைய சொந்த பிள்ளைங்க நல்லா வரணும்னு நினைக்கிறத காட்டிலும் தன்னுடைய வகுப்பறையில் படிக்கக்கூடிய அந்த 30 பிள்ளைங்க நல்லா வரும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு இனமாக, ஒரு ஏணிப்படிகளாக நீங்கள் ஒவ்வொருவருமே இருக்கிறீர்கள். பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது வெறும் வெத்து தாளாக வரக்கூடிய பிள்ளைங்கள ஒட்டுமொத்த சமுதாயமே படிக்கக்கூடிய நல்ல புத்தகமாக மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு தெரியுமா? ஆசிரியராக இருக்கின்ற உங்களுக்கு தான் இருக்கின்றது. அதனால்தான் அந்த ஆசிரியர் பணியை மேற்கொள்கின்ற நீங்கள்லாம் அறிவு சார்ந்த இந்த சமுதாயத்தினுடைய அச்சாணிகளாக நீங்கள்லாம் பார்க்கப்படுவீங்க. எவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, ஏதோ டெக்னாலஜி இன்னைக்கு நம்ம பாடம் நடத்தலாம். ஆனால் ஒரு ஆசிரியர் பல மாணவர்களுக்கு முன்பு நின்று சொல்லி தர மாதிரியான ஒரு விஷயம் வேறு எந்த டெக்னாலஜிலையும் அது கொண்டு வர முடியாது. அதனால்தான் பிரேசிலை சார்ந்திருக்கின்ற கல்வியாளர் பாலோ ஃபியரோ சொல்லும் பொழுது ஆசிரியர் உறவும் மாணவரும் என்பது ஒரு தோழமை உறவாக இருக்க வேண்டும். அந்த தோழமை உறவை எந்த டெக்னாலஜியாலும் கொடுக்க முடியாது என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் உங்களை கௌரவப்படுத்துகின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வு. ஃபாதர் முன்னாடியே வந்து என்கிட்ட தேதி கேட்டாங்க. இங்கே பேசிய முத்துக்குமார் கூட நீங்கள் இதற்காக இவ்வளவு நாள் நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னு சொல்றதே எனக்கு சங்கடமா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான பணி ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் டெய்லி எப்படி நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டே இருக்கீங்க, நானும் டெய்லி ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போய் ஒரு ஸ்கூலை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அந்த காலதாமதம் ஏற்படுத்து என்று சொன்னால் நல்ல வேலைக்காக ஒரு நல்ல நிகழ்ச்சியை நான் வந்து தவிர்க்காமல் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத எனக்கான ஒரு பெருமையாக நான் அதை பார்க்கின்றேன். அது வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் சாதாரண விஷயம் இல்லை. என்னதான் அரசு பள்ளியை சார்ந்து எங்கள்கிட்ட இத்தனை லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க என்று சொன்னாலும் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய தனியார் பள்ளி உங்களுடைய பங்களிப்பு என்பது மிக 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 முக்கியமான ஒரு பங்களிப்பாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். அதனால்தான் இங்கே பேசி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னது மாதிரி இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸோடைய அந்த உங்களுடைய பங்கு என்பது அது இன்றியமையாத ஒரு பங்காக இருக்கின்றது. இன்னைக்கு சமுதாயத்துல எல்லாருமே இன்னைக்கு ஒன்றிய அரசே நம்மளை பாராட்டுகின்றது. டிராப் அவுட் ரேஷியோட பார்த்தீங்கன்னா நம்ம மிக மிக குறைஞ்சிருக்கோம் நம்ம என்று நம்மளை பாராட்டுகிறார் என்று சொன்னால் உங்களுடைய பங்கும் அதில் அடங்கியிருக்கிறது. அந்த பாராட்டுக்குரியவர்கள் நீங்களும் என்கின்ற அந்த உணர்வோடு தான் நான் சொல்கின்றேன். வரக்கூடிய பிள்ளைகள், நம்முடைய பள்ளிக்கூடத்திற்கு வருகின்ற பிள்ளைகளை எல்லா நிலையிலும் வருவாங்க. அவங்களுடைய பேக்ரவுண்ட் எப்படி வேணா, சோசியோ எக்கனாமிக்ஸ் பேக்ரவுண்ட் எப்படி வேணாலும் இருக்கலாம். எல்லா விதமான பிள்ளைங்களும் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர வேண்டும் என்கின்ற ஆசைப்படக்கூடியவர்கள் நீங்கள் வந்ததுக்கு பிறகு அந்த பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக, பெற்றோர்களாக, இரண்டாம் பெற்றோர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோள். நான் அந்த பிரின்சிபல்ஸ், ஹெச்எம்ஸ்லாம் வந்துருங்க. அவ்வளோ ஈஸியெல்லாம் உங்களெல்லாம் பார்த்துட முடியாது. எங்களுக்கு தெரியும், அட்மிஷன் டயத்தில் உங்களோட ஃபோன் நம்பர் கூட ஃபோன் எடுக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா நான் வந்து தவறுதலாக நான் சொல்லினேன். அந்த அளவுக்கு நம்முடைய பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது அது ரெஸ்ட்ரிக்டடாக இந்தந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வரணும், இப்படி ஒரு டிசிப்ளினோட இருக்க வேண்டும், பல கண்டிஷன்ஸ் வைக்கிறீங்க. இல்லை என்று சொல்லவில்லை.
ஆனா சில நேரங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெற்றுத்தாளாக வரக்கூடிய பிள்ளைகளை நாம தான் ஒரு புத்தகமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் வர சேரக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே அறிவாளி பிள்ளைகளாகத்தான் இருந்தனும். அதுக்கு நான் ஒரு என்ட்ரன்ஸ் வச்சு தான் எடுக்கணும்னு இல்லாமல் எந்த பிள்ளை வேணா எங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு வைங்க, நான் அறிவு சார்ந்த பிள்ளையா நான் ஆக்கி காட்டுறேன் என்று சொல்வதுதான் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஓப்பன் சேலஞ்சாக இருக்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் அதை தொடர்ந்து செய்யக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவரையும் கௌரவிக்கின்ற இந்த விழாவில் நாங்கள் கலந்து கொள்வோம் என்பது ஏதோ உங்களை கௌரவப்படுத்துவது மட்டுமல்ல, உங்களுக்கான இந்த கௌரவத்தையும் அங்கீகாரத்தையும் தருவதன் மூலமாக எங்களுக்கு நாங்களே நாங்கள் பெருமையை கூடுதலாக தேடிக் கொள்கிறோம் என்கிற விதத்தில் தான் இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், அதே மாதிரி ரொம்ப ஷார்ட்டாகவும் அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டை படிச்சிருக்காங்க என்று சொன்னாலும் அது சார்ந்து நீங்கள் என்னென்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு இருக்கின்றது, குறிப்பாக ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கின்றது, அறிவியல் சார்ந்து உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறதெல்லாம் நான் உள்ளபூர்வமாக நான் அதை தெரிந்து கொண்டேன். இதைத்தான் நாங்களும் தொடர்ந்து எங்களுடைய அரசு பள்ளியிலும் பல்வேறு திட்டங்கள் சொன்ன மாதிரி 60 திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம் என்று சொன்னால் அந்த 60 திட்டங்களும் இன்றைக்கு பேசப்படுகின்றது, வெற்றிகரமாக அமைகிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் யார் என்று சொன்னால் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தான். அந்த விதத்தில் நீங்களும் அது போன்ற கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு உங்களுடைய பள்ளியிலும் அது எதை எதெல்லாம் உங்களால் நடைமுறைப்படுத்த முடியுமோ அதையும் நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். இது அனைத்துமே நம்முடைய பிள்ளைகளுக்காகத்தான். உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம், எங்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இருவரும் சேர்ந்து மாணவ சமுதாயம் என்கின்ற ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை தொடர்ந்து நாம் உருவாக்குவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.